ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் மதீனாவை நோக்கி பயணமாக ஆரம்பிக்கிற செய்தி கேள்விப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்றாங்க, அபூபக்கரே நீங்க கொஞ்சம் லேட் ஆகுங்க, கொஞ்சம் தாமதிச்சு அந்த பயணத்தை மேற்கொள்ளுங்க. ஏனென்றா நானும் அந்த மதீனாவுக்கு போக வேண்டிய ஒரு நிலை அறிவிப்பு எனக்கும் வரும், அல்லாஹுடைய வஹி வரும் வரைக்கும் தான் நான் காத்திருக்கிறேன். எனவே நீங்களும் தயாராகிறீங்க என்னையோட போறதுக்கு என்று சொல்லி ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்க, இதை சொல்லி சுமார் 4 மாசமாக ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரயாணத்திற்கு தகுதியாய்ந்த 2 ஒட்டகங்களை நல்லா தீனி போட்டு வளர்த்து வச்சு கொண்டிருப்பான். இந்த சொன்ன நாள்ல இருந்து 4 மாசமா தொடர்ந்து இரவுல ஒரு கண்ணுக்கு தூங்காம ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப வருவார்களோ இன்னும் கொஞ்சத்துல வருவார்களோன்னு 4 மாசமா காத்து கொண்டிருக்கிறார். இப்ப எல்லா சஹாபாக்களும் ஒருவர் பின் ஒருவராக போனதற்கு பின்னால எல்லாரும் மதீனாவுல போயிட்டு ஒன்று சேர்றாங்க. மதீனாவுல போயிட்டு ஒன்று சேர்ற நேரம் காபீர்களுக்கு இது பெரிய சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. என்ற மதீனா வந்து அவர்களுடைய முதுகெலும்பு அப்படின்டா தாயிஃபில் இருக்கிறவர்களும் தான் மக்காவில் இருக்கிறவர்களும் தான். மக்காவுல பொதுவாக விவசாயம் கிடையாது, பெரிய கால்நடைகள் ஆடு மாடு ஒட்டகங்களை வளர்க்கறதுக்குள்ள சூழ்நிலைகளும் மக்காவில் மெயினா அவர்கள் பிசினஸ் தான் அவர்கள் நம்பி இருக்க வேண்டிய ஒரு நிலை இருந்தது, வியாபாரம். அந்த வியாபாரம் சிரியா ஷாம் தேசத்தோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தது. அந்த ஷாம் தேசத்திற்கு போவதாக இருந்தால் அவர்கள் மதீனாவை ஊடறுத்துத்தான் செல்ல வேண்டும். அப்ப இவர்கள் எல்லாம் போய் நாங்க நிறைய இவங்களுக்கு அநியாயம் செஞ்சிருக்கிறோம், அவர்களுடைய சொத்துக்களை அவர்களுடைய வீடுகளை நாங்கள் அபகரித்திருக்கிறோம், அவர்கள பல பேரை கொலை செஞ்சிருக்கிறோம். எனவே இவர்களுடைய கை பலம் ஓங்கிவிட்டதென்றால் நாங்க போக்குவரத்து விஷயங்களும் எங்களுக்கு சிக்கலாகி. எந்த அளவுக்கு எழுதுறாங்கண்டா, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அந்த காலத்துல எப்படியும் போறதுக்கு ஒரு மாசம் பிடிக்கும், வாரத்துக்கு ஒரு மாசம் பிடிக்கும். இப்படி வியாபாரம் செஞ்சாலும் கூட மக்காவுள்ள மிக முக்கியமான பெரும் வியாபார புள்ளிகள் வந்து கிட்டத்தட்ட 2.5 லட்சம் தீனார்கள் தங்க நாணயத்துக்கு பொறுமதியான வியாபார பொருட்கள் அவர்களுடைய வியாபாரமாக நடந்து கொண்டிருந்தது. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு வியாபாரத்திற்கு ஒரு அடிவிலும் இதை இப்படியே வளர விடக்கூடாது, இதுக்கு என்ன பண்ணலாம் என்று சொல்லி அவர்களுடைய பார்லிமெண்ட் மாதிரி இருந்துச்சு தாருன் நதுவாண்டு கஅபத்துல்லாவுக்கு பக்கத்துல. அப்ப அந்த இடத்துல வந்து இவர்கள் என்ன செய்யறாங்க, ஒன்று சேர்றாங்க. இவர்கள் ஒன்று சேர்றாங்க என்னத்துக்கு, இதுக்கு இப்ப என்ன செய்யறது என்று சொல்லி. அந்த நேரத்துல தான் குறைஷிகள்ல முக்கியமானவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆலோசனை நடத்துறாங்க. ஒருவர் எழும்பி சொல்றாரு, நாங்க இவரை எங்கேயாவது ஊருட்டு விரட்டிடுவோம், ஊருட்டு விரட்டிவிட்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவர் இருக்கிறதுனால தானே எங்களுக்கு பிரச்சனை, வேற எங்கேயாவது போய் அவரது மார்க்கத்தை பார்த்து கொள்ளட்டும், அப்ப எங்கட பழைய பகைமையெல்லாம் மறந்து நாங்க ஒன்று சேர்ந்து திரும்ப பழைய மாதிரி ஒற்றுமையாக எங்கட ஊரை நாங்க கொண்டு போற மாதிரி கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆலோசனையை சொல்லி கொண்டிருக்கிற நேரத்துல ஒரு வயது முதிர்ந்த ஒரு கிழவன், அவர்களுக்கு முன்ன பின்ன தெரியாதவன் அந்த ஆபீஸுக்குள்ள நுழைகிறான். கேட்கிறாங்க, நீ யாருன்னு. அவன் சொல்றான், நான் நஜ்து தேசத்தில், நஜ்துன்றது வந்து ரியாத் இப்ப அந்த பகுதி, அதிலிருந்து வந்திருக்கிறேன். பார்த்தா வந்திருக்கிறது ஒரு மனித தோற்றத்துல, ஒரு வயது முதிர்ந்த தோற்றத்துல இபிலிஸ் தான் வந்தான். ஷைத்தான் அந்த இடத்துக்கு ஆஜராகி, நானும் அனுபவசாலி, உங்களோட விஷயத்துல நானும் ஒத்துப்போவேன், எனவே நானும் சில ஆலோசனைகளை சொல்லலாம், அது உங்களுக்கு பயனளிக்கும் என்று எனக்கும் அனுமதி தாருங்கள் என்று சொல்லி உள்ளுக்கு வந்து உட்கார்ந்துடுற. அதுக்கு பின்னால இன்னமொத்தர் சொல்றாரு, அபுல் புக்தரின்னு சொல்லக்கூடியவர், இவர் சொல்றாரு, அப்படி அனுப்பாட்டி நீங்க என்ன செய்யுங்க, அவரை விலங்கு போட்டு ஒரு இடத்துல கட்டி வைங்க, சங்கிலியால கட்டி வைங்க, கொஞ்சம் கொஞ்சம் தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சாப்பாட்டை கொடுத்து ஆயுள் தண்டனை கைதி மாதிரி அவரோட யாருக்கும் பேசவும் மேலாது, அவர் யாரோடையும் பேசவும் முடியாத அமைப்பில் அவரை கட்டி வச்சிருங்க, அப்படியே மௌத்தா போயிரட்டும் அப்படின்னு சொன்னான். அப்ப இந்த இப்லீஸ் வந்து சொல்றான், இந்த ரெண்டு ஐடியாவும் வேலப்பால் ஐடியா, இது சரி வராது. நீங்க எங்கேயாவது ஒருத்தரை ஒரு ஊருக்கு போகட்டும் என்று சொல்லி அவரை அனுப்பினா அவருடைய பேச்சில வசீகரமே, அவருடைய பேச்சில எல்லாருமே மயங்கிருவாங்க. போற இடத்துல எல்லாரையும் ஒன்று சேர்த்து கொண்டு அவருக்கு அநியாயம் செய்த உங்கள் எல்லாரையும் அவர் ஒரு நாள் சில நேரம் பழி வாங்கலாம், படையெடுத்து வந்து உங்களை தோக்கடிக்கலாம். எனவே அது வந்து முட்டாள்தனமான ஆலோசனை. ரெண்டாவது, நீங்க உங்களோட ஏரியாவுல எங்கேயாவது ஒரு இடத்துல அவரை ஒளிச்சு மறைச்சி சிறை பிடிச்சு வச்சாலும் கூட அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள் அதிகமா மதீனாவுல போயிட்டு சேர்ந்துட்டான், அங்க ஹபஷா எத்தியோப்பியால போயிட்டு சேர்ந்திருக்கிறான். இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்து படையெடுத்து அவருக்காக வேண்டி அவர்கள் உயிரை கொடுத்தாலும் கொடுப்பார். ஏண்டா அவர்கள் எவ்வளவு உறுதியானவர்கள் என்றது இந்த காபீர்களுக்கு நல்லா தெரியும். அவ்வளவு வேதனைப்படுத்தியும் இஸ்லாத்துக்கு வந்து ஒரு நபர் கூட மதம் மாறாமல் அந்த வேதனைகளை, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மார்க்கத்தை விடாமல் அவர்கள் பிடியாக இருந்தது. அவர்கள் எப்படி உள உறுதியுள்ளவர்கள் என்பதை இவர்கள் புரிந்து வைத்திருந்தார். எனவே இது சரி வராது. அப்பதான் கொடுங்கோலன் அபூஜஹில் எழும்புறான். அவன் எழும்பி சொல்லுகிறான், வல்லாஹி இன்னலி ஃபீஹி ரஅயன் மா அராக்கும் வகஅதும் அலைஹி பாத். எனக்கு ஒரு ஐடியா தோன்றுது, நான் நினைக்கிறேன் உங்களை யாருக்கும் அந்த ஐடியா வந்திருக்காது, நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டாலும் சரி இல்லாட்டியும் சரி இதைத்தான் செய்யணும், வேற வழி இல்லை. என்னாண்டா, நாங்க எங்களுடைய எல்லா கோத்திரத்திலும் சேர்ந்து நல்ல திடகாத்திரமான ஒவ்வொரு வாலிபரையும் செலக்ட் பண்ணி ஒவ்வொருத்தருட கையிலையும் நல்ல கூர்மையான ஒரு வாளை கொடுத்து எல்லாரையும் நபியுடைய வீட்டை சூழ இருக்க வச்சு அவர் அதிகாலையில வெளியே வர்ற நேரத்துல தருணம் பார்த்து எல்லாரும் ஒரே நேரத்துல பாஞ்சி அவரை கொலை செய்யும். இப்படி கொலை செஞ்சிட்டோம்டா பனி அப்து மனாஃப், அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வம்சத்தில் உள்ளவர்கள் உங்களோட யாரோட தான் அவங்க யுத்தம் செய்ய என்ற இருக்கிற எல்லா கோத்திரத்திலையும் நாங்க ஒவ்வொருத்தரும் எடுத்திருக்கிறோம். அப்ப எல்லா கோத்திரமும் இந்த கொலையில சம்பந்தப்படுகிறது. அப்ப அந்த ஒரு குரூப் சேர்ந்து ஒரு குடும்பம் சேர்ந்து எல்லாரையும் பகச்சி கொண்டு இந்த மக்காவுல வாழ இயலாது. அதுக்கு பின்னால யாராவது இந்த பிரச்சனை நடந்தா ஒரு மஸ்தியஸ்தம் பேச்சுவார்த்தை நடக்கும். அதுல கொலைக்கு எவ்வளவு வாழும் குற்றப்பரிகாரம் கேட்பாங்க. நாங்க எல்லாரும் எவ்வளவு சரி சேர்த்து போட்டு கொடுத்துருவோம், சப்ஜெக்ட் முடிஞ்சு. இதை விட்டு வச்சா இது கேஸ் பாரம் என்ற மாதிரி இவன் ஒரு மோசமான ஐடியாவை கொடுத்தா அந்த இப்லீஸ் கைதட்டி எழும்பியவனாக, இதுதான் நல்ல ஆலோசனை, இதை தவிர வேறு ஆலோசனை கிடையாது, இதை நீங்க எல்லாரும் அமுல்படுத்துங்க என்று சொல்லி ஒருமித்த குரல்ல சொன்ன உடனே அந்த அத்தனை பேரும் அதுல ஒன்று சேர்றாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இது யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக இந்த முடிவு தாருன் நதுவா என்ற கஅபத்துல்லாவுக்கு பக்கத்தில் இருக்கின்ற அவர்களுடைய அந்த பாராளுமன்றத்தில் நடக்குது. நடந்ததற்கு பின்னால உடனடியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறங்குகிறார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்க மதீனாவுக்கு போக வேண்டிய நாள் வந்துவிட்டது. இன்று இரவோடு இரவாக நீங்கள் பயணிக்க ஆரம்பிக்க வேண்டும். லா தபித் ஹாதிஹில் லைலத அலா ஃபிராஷிக் அல்லதி குந்த தபீது அலைஹி. மெயினா விசேஷமா இன்றைக்கு உங்க ரூட்டுள்ளுக்கு நீங்க வளமையா படுக்கிற அந்த இடமேக்குது, உங்களோட பெட் இருக்குதே, அந்த பெட்ல இன்றைக்கு ராவக்கியும் நீங்க தூங்க கூடாதுன்னா சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போயிட்டாங்க. பட்டப்பகல், பொதுவாக மக்காவுல பகல் நேரத்துல யாரும் வெளியே வர மாட்டாங்க, எல்லாம் ஓய்வெடுக்கிற நேரம். போர்வையால மூஞ்ச மூடிக்கொண்டு ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெதுவாக நடக்கிறார்கள் ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டை நோக்கி. அதாவது ஹிஜ்ரத்துடைய பயணத்தை உறுதிப்படுத்தி அதற்குள் ஏற்பாட்டை செய்கின்ற அந்த விடயத்தை அறிவிப்பதற்காக வேண்டி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் வீட்டுக்குள்ள இருந்து கொண்டிருந்தோம். அது துஹருடைய சூரியன் சுட்டரிக்கிற நேரம். ஒரு மனிதர் வந்து சொல்றார், அபூபக்கர் ரலியல்லாஹு என்ற தந்தையிட்ட, இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூஞ்ச மறைச்சு கொண்டு பதட்டமடைந்த நிலைமையில வாராங்க, என்னமோ தெரியாது என்று போனோன்னே என் வாப்பா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, சத்தியமா இந்த நேரம் வருவதாக இருந்தால் ஏதாவது முக்கியமான விடயமாகத்தான் இருக்கும் என்று சொல்லி ஆவலோடு எதிர்பார்க்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். உள்ளே நுழையட்டுமா என்று அனுமதி கேட்டார்கள். உள்ளே நுழையட்டுமா என்று அனுமதி கேட்கிறார்கள். அனுமதி கொடுத்ததற்கு பின்னால வெளியே யாராலும் இருந்தா கொஞ்சம் வெளியே அனுப்புங்கன்றாங்க. இல்லை யார சூழல்ல எல்லாம் குடும்பத்தாக்கள் தான் இருக்கிறோம். அதுக்கு பின்னால சொல்லிட்டாங்க, இன்றைக்கு இரவோடு இரவா தயாராகிறீங்க சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். வந்து வளம மாதிரி நபியும் காட்டிக்கொள்ளல், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு விஷயம் தெரியுமன்றத்தையும் நபி காட்டிக்கொள்ளல. வளமையா போற மாதிரி போறாங்க, வளமையா அவர்களுடைய நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க. இப்ப அன்றைய இரவு கூர்மையான உருவிய வாளோடு அந்த காபீர்கள் கிட்டத்தட்ட 11 பேர் எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் யாரு என்றா, Abu Jahl ibn Hisham, Al Hakam ibn Abil As, Uqbat ibn Abi Muayt, An Nadr ibn al Harith, Umayyah ibn Khalaf, Zam'a ibn al Asad, Tuaima ibn Adi, Abu Lahab, Ubayy ibn Khalaf, இப்படி பயங்கரமான தலைவர்கள் எல்லாம் அந்த இடத்துல ஒன்று சேருகிறார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளம மாதிரி இரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்படியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்க போகிறார்கள். நடு இரவு சூழ்ந்ததற்கு பின்னால இவர்கள் எல்லாரும் வந்து வட்ட பண்றாங்க நபியுடைய ஊட்ட. அபூ ஜஹில் என்ன சொல்லுகிறான் என்றா, அந்த சுத்தி இருந்தவர்கள் எல்லாம், இந்த முகம்மதை பார்த்தீங்களா, அவரை பின்பற்றினால் நாங்கள் எல்லோரும் இந்த அரபிகளுக்கும் அஜமிகளுக்கும் தலைவர்களாக மாறலாம். அவர்களை பின்பற்றவில்லை என்றால் அவருடைய கையாலே நாங்கள் சாக வேண்டிய நிலைமை வரும். செத்ததற்கு பின்னாலும் மௌத்துக்கு பின்னால் உள்ள அந்த நாளையில நாங்கள் நரகத்துக்கு போக வேண்டும் என்றெல்லாம் சொன்னாரு. ஆனா இன்றைக்கு இரவு அவருடைய நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது. எங்கட கையாலே வெட்டிப்பட்டு சாக போற என்ற செய்தி தெரியாம இப்படி எல்லாம் பிதட்டி கொண்டிருந்தார் என்றத கேவலமாக நக்கலாக அங்க சுத்தி இருக்கிறவர்கள்ட்ட எல்லாம் அபூ ஜஹல் சொல்லி கொண்டிருக்கிறான். இந்த நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்க முடிவெடுத்துட்டான். அவன் தீட்டுகின்ற திட்டம்தான் இந்த உலகத்துல ஜெயிக்கும். உலகத்துல யார் வேணுமானாலும் எவ்வளவு பெரிய திட்டங்களையும் போடலாம், எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகளையும் செய்யலாம். ஆனா எல்லாவற்றுக்கும் மேலாக வானலோகத்தில் இருந்து இந்த உலகம் ஆட்சி அதிகாரத்திற்கு சொந்தக்காரனான அல்லாஹ் சில திட்டங்களை போடுகிறான். அதைத்தான் குர்ஆன் அல்லாஹ் சொல்லுகிறான். வஇது யம்குரு பிகல்லதீன கஃபரு லியுஸ்பிதூக அவ் யக்துலூக அவ் யுக்ரிஜூக் வயம்குரூன வயம்குருல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். யா ரசூலல்லாஹ், நபியே நாயகமே, உங்களை சிறைப்பிடிக்க வேண்டும் அல்லது உங்களை கொலை செய்துவிட வேண்டும் அல்லது இந்த ஊரை விட்டும் உங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் உங்களுக்கு சூழ்ச்சி செய்கின்ற பொழுதெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தாலாவும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சி செய்பவர்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு தாலா மிகச் சிறந்தவனாக இருக்கிறான், திட்டம் தீட்டுபவர்களில் மிக சிறந்தவனாக இருக்கிறான் என்ற ஆயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தாலா இறக்கிறான். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவுல தூங்கிட்டு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அவர்களுடைய பெட்ல போடுறான். வளமையா யமன் தேசத்து பச்சை பிடவை ஒன்று இருந்தது ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதனால தான் அவர்கள் போத்தி படுப்பார்கள். அந்த புடவையை அலி ரலியல்லாஹு அவர்களை படுக்க வச்சு அவர்களை போத்தி விட்டான். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த இடத்துல வச்சுட்டு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடுநிசி இரவுல ரெண்டு பகுதி முடிகிற கடைசி கட்டத்துல அவர்கள் எழும்பினார்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழும்பி அந்த இடத்துல இருந்து ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வருகிறார்.
அவர்கள் எல்லோரும் அப்படியே சுத்தி வட்ட பண்ணி நிற்கிறாங்க, வீட்டை சுத்தி வட்ட பண்ணி நிற்கிறாங்க. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வந்து அவர்கள் ஒரு புடி மண்ணை எடுத்து அவர்கள் மீது வீசுகிறார்கள். எல்லாருடைய தலையிலையும் அந்த மண் விழுகிறது. அவர்கள் போகும் பொழுது வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தன் வ மின் ஹல்ஃபிஹிம் சத்தா ஃபஅக்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன். அவர்களுக்கு முன்னாலும் அவர்களுக்கு பின்னாலும் நாம் ஒரு சிவரை எழுப்பினோம், தடையை எழுப்பினோம், அவர்களுடைய பார்வையை நாம் இல்லாமலாக்கினோம், அவர்களை பார்க்காத வண்ணம் நாம் செய்த அந்த ஏற்பாட்டை செய்துவிட்டோம். அந்த இடத்திலிருந்து இந்த ஆயத்தை ஓதிக்கொண்டு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை ஊடறுத்து சென்று விட்டார். இவர்கள் என்னடா இன்னும் நபியை காணல, இன்னும் இவர் வெளியே வரல என்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் நபி வெளியே வரல. அதுக்கு பின்னால ஒரு சகோதரர் வாரார், ஒரு மனிதர் வாராரு. அவர் அந்த முற்றுகையில கலந்து கொள்ளல. வந்து பார்த்தா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வீட்டை சுத்தி உருவிய வாளோடு நிக்கிறாங்க. வந்து தோலை தட்டி கேட்டாங்க, நீங்கள யாருக்காக வெயிட் பண்றீங்க, யாரை எதிர்பார்க்கிறீங்க? இல்ல முஹம்மது வரும் வரைக்கும் தான் நாங்க இருக்கிறோம். அப்ப இப்பதானே முஹம்மது இங்கால போனாரு அப்படின்னு சொன்னா. உன்னோட தலையில எல்லாம் மண் நீக்குதே, மண்ணை உன்னோட தலையில போட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர்கள் யாரும் அதை ஏற்றுக்கொள்ளல. அவர்கள் நாங்க இப்பதானே இருந்தோம், நாங்க யாரும் தூங்கவும் இல்லையே, நாங்க கண்ணை திறந்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம், இதுவரைக்கும் யாரும் அப்படி வெளியே வரலையே என்று சொல்லி அவர்கள் கதவு இடுக்கால் அப்படி பார்க்கிறாங்க. பாருங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை நீங்க இன்றைக்கு உங்களோட இடத்துல தூங்கவும் வானம்ண்டாங்களே, அதில் உள்ள விஷயத்தை பாருங்க. அந்த கதவு இடையால பார்க்கிற நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளமையா தூங்குற அதே இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போத்துற அதே பெட்ஷீட்டால ஒருத்தர் போத்தி படுத்திக்கிறார். அப்ப நினைச்சாங்க, இன்னும் போயிட்டு இல்ல, இன்னும் போயிட்டு இல்ல, இன்னும் கொஞ்சம் இப்ப எழும்புவார், இன்னும் கொஞ்சத்துல எழும்புவார். அப்ப உடனே சில நேரம் திரும்பி போயிட்டு இருந்தாலும் அந்த மனுஷன் சொன்ன உடனே அவர்களை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருந்தாலும் சில நேரம் மாட்டிருப்பான். அப்படியே போய் இரவுல ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்பதான் கேட்டா, நீங்க தூங்கலையான்னு. இல்ல யா ரசூலுல்லாஹ், நான் தூங்கல, நீங்க பார்க்க வரும் வரைக்கும் நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.